சொந்த ஊரு தூத்துக்குடிதான், நான் சொல்ல இருக்கு சாத்துக்குடிதான். என் சாத்துக்குடி கூத்து கட்டுமே, என் கூத்த பார்த்த வேர்த்து கொட்டுமே. பாடிய ஆசைப்படிய அபிராமி வப்பேவும் ஆசைப்படிய, வைக்காத ஒத்த வெடிய பள்ளியப்ப ஒத்த வெடி வெற்றி வெடிய. ஒரு மூட்டை கடலை, ரெண்டு மூட்டை கடலை, மூணு மூட்டை கடலை, கடலை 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 என்ன கடலை, இவ கரிச காட்டு கடலை, கடலை என்ன வெடலை, அம்மா மக வேடலை.
கடலைக்கு என்ன கடலை, கடலைக்கு என்ன கடலை. ஏய் என்னடியா
கச்சேரி கச்சேரி முடிஞ்செல்லாம் வீட்டுக்கு போலாம், போங்க தான் போங்க தான்.
அப்பெல்லாம் போக மாட்டான்.
ஆறு விட்டு கண்ணாடின்னே தெரியல.
சரி.
3 10 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்களோ, கண்ணும் தெரியல ஒரு மயிரும் தெரியல.
ஏய் எவ்வளோ பிராண்டட் கண்ணாடி.
என்ன என்ன பிராண்டு?
என்னடி நல்லா பாடிட்டு இருந்து குடத்தை தூக்கி வீசுற?
வைக்கிங் பிராண்டா?
ஏய் பூமெக்ஸ்.
என்ன மச்சான் கலைமான்
அவர் வாட்டுக்க போறாரு, ஏன் வம்புழுக்கிற?
அவர் என் சின்னத்தம்மை மாதிரியா இருக்காரு.
சரி.
ஏய் என்னை எதுக்குடி வர சொன்னீங்க?
ஏய் எதுக்கு வர சொன்ன குடத்தை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க?
ரொம்ப அதிசயமா பேசாத.
சரி.
எதுக்கு என்னை வர சொன்னீங்க?
கோவில்ல திருவிழா நடக்குதுல்ல?
எந்த கோயில்ல?
எவ்வளவு பெரிய திருவிழா?
எந்த கோயில்ல?
எந்த கோயில்ல நடக்குது?
காலையில எங்கே நீ 2-3 கிலோமீட்டர் நடக்க விட்டீங்க.
அதான் திருவப்பூர் மாரியம்மன் கோவில்ல.
ஆமா, அதனால இங்க விநாயகருக்கு அபிஷேக விழா நடந்து மதுரை மூக்காய் கச்சேரி வச்சிருக்காங்களோ வச்சு ஆடி பாடி கும்மி அடி பண்ணு தானே.
அழகான திருவிழா நடக்குது. ஆமா ஆமா. வச்சு நீ அதுக்கு வந்தீனா அடிய வளைஞ்சு நெளிஞ்சு. ஆமா, வெயிட் ஏறி போயிட்டு வளைய முடியாது, உன்னால நெளியவும் முடியாது.
நீ சும்மா நெல்லு,
சே நீ மட்டும் அவ்வளோ பேரையும் சொல்ற.
நீயே பெரிய பாடகி தொக்கெடுக்க வந்த முண்டை மாதிரி இருக்கண்ணா.
ஏய் அது ஏன் பிரச்சனை, உனக்கு என்ன?
உன் பிரச்சனையா?
ஏய் ஏன் பிரச்சனை?
உன் பிரச்சனை.
ஆமா.
எத்தனை குடம் தெரியுமா எடுத்து வந்து?
எத்தனை எடுத்துட்டு வந்த?
ரெண்டே ரெண்டு குடந்தே, ரெண்டே ரெண்டு குடந்தே.
ஏண்டி?
முத மாதிரி தூக்கி நடக்க முடியல.
ஆ
நிதினு வேற இப்ப கிண்டாங்க போட்டு படுத்துக்கிறேன்.
அதனால சிரமம் தான் உனக்கும்.
ஒருத்தன் வண்டி எடுத்து போயிட்டு ஆடு உரிக்க போறோம்னு 2 மணி நேரமா வராம என் கொலையை அறுத்தேன்.
அது வேற வேலை.
ஒரு ஆள் காரை வச்சுக்கிட்டு காரைக்குடியிலேருந்து 4 மணி நேரமா ஓட்டி வந்துச்சு.
சரி விடுடி,
உட்காருங்கம்மா, காலையில் 11 மணிக்கு பால்வாடி கூட்டி வந்திருக்க பிள்ளைகளை சொட்டு மருந்து ஊற்ற வந்திருக்கேன்.
குடத்தை பத்திரமா வச்சுக்கோ.
என்னத்தா வீடியோ எடுக்கிறீங்களா? பூரா உங்க மூஞ்சியை செழிப்பு எடுக்கிறீங்களா? என்ன இத்தனை கேமரா இங்கே வெக்கம் இல்லாமல் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏ உன்னைய தாண்டி எடுப்பாங்க.
நல்ல மாலும் சுரேஷ் கலைக்கூடமா. என்னென்ன கூடம் தெரியுமா?
என்னென்ன?
அமுக்குப்பா நல்லா இருப்பேன். யாராவே தண்ணி கொடுங்க கத்திலதான் எடுத்து. ஐயா எஸ்கே இந்த செல்ல உடச்சிட்டாங்க சொல்லி பயமில்ல நல்லமால். தண்ணி கொடக்க கத்திலதா எடுத்து தத்தி வரு அத்தமவதா, தண்ணி கொடக்க கத்திலதா எடுத்து தத்தி வரு அத்தமவதா. இவ ஒத்த சடை போட்டு முடிஞ்சா மனசு சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா, ஒத்த சடை போட்டு முடிஞ்சா மனசு சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. தண்ணி கொட தண்ணி கொட கத்திலதா எடுத்து தத்தி வரு அத்தமவதா.
கண்ணுக்கு தமையுமிட்டு காசு போல பொட்டு வச்சு, கண்ணுக்கு தமையுமிட்டு காசு போல பொட்டு வச்சு புதுக்கோட்டை சந்தைக்கிட்ட வந்து இருந்தா அடி மல்லிகைப்பூ வாங்கி கையில கொடுக்கையில.
ஆஹா,
இவன் யார நாடகத்துல நமக்கு மாட்டே பூ நம்பிக்கிட்டே இருக்கா.
அமுக்குனாலும் திட்டுறியே, அமுக்கலைனாலும் திட்டுறியே.
இருமாப்பிள்ள நல்லா இருப்ப. நான் 4-5 தேதி கொடுத்துருக்கீங்க, நீ வேற வராம போயிடாதடா. நல்லா.
சரி, பூ வாங்கி.
ஏய் எங்கடி எனக்கு பூவு?
ஐயோ, உள்ள வச்சேன்டி, நீ எடுத்துக்கல.
எங்க நான் உள்ள வச்சதுனால தானே நீ இந்த நிலைமையில தர்ற. அடி மல்லிகைப்பூ வாங்கி கையில கொடுக்கையில உன் புருஷங்கார வந்துட்டான்னு.
அவன் எல்லாம் வரல, அவனுக்கு தூக்க மாத்திரை போட்டு வீட்டில் போட்டு வந்துட்டேன்.
அவ புருஷனா? இந்த மேடைக்கு வந்தானே சொல்ற யாருன்னு. உன் புருஷங்கார வந்துட்டான்னு வெக்கப்பட்டு வாங்கி நீதான் புருஷனா?
இவர்தான் எப்படி சொல்றான் பாரு.
இன்னைக்கு மட்டும் நான் புருஷன்.
உன் தண்டவளையத்தை இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏத்துறேன் பாரு.
ஐயோ, ஓடிடுறா.
செத்த நேரம் உட்காரு கீழே. உன் புருஷங்கார வந்துட்டான்னு வெக்கப்பட்டு வாங்கி முடிஞ்சா பிள்ளிக்கோட கக்கத்தில தான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா. பிள்ளிக்கோட கக்கத்தில தான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா. ரெட்ட சடை போட்டு முடிஞ்சா மனசு சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. ரெட்ட சடை போட்டு முடிஞ்சா மனசு சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. தண்ணி குடம் வெள்ளி குடம் பிளாஸ்டிக் குடம் தண்ணி குடம் கக்கத்தில தான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா.
ம். ஏய்
போதும்டா.
ஏய்
ஆயோ தூத்துக்குடி கொத்தனார். நீங்க அப்புறம் அந்த குரூப் தானாப்பா? உங்களை புழக்க சாத்தணும்டா. என்ன
ஏய், என்னடி அழகா ஆடிட்டு குடத்து விட்டு மறுபடியும் அங்கே போய் என்னமோ பண்ற?
எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதையும் அங்க போய் பண்ற?
இந்த என் மானே என்ன பண்றாரு, நான் பின்னாடி பண்றேன் பாரு. உட்காருப்பா, புளி சட்டை நல்லா இருப்பா, உட்காரு.
ஏய்,
போற ஊர்ல எனக்கு 2 வாக்கிது பாரு.
6க்கு ஒரு வாட்டி 7க்கு ஒரு வாட்டி
ஆமா, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அப்படிதான்.
வந்துச்சு ஃபீலிங்ஸ்.
ஏய், என்ன எதுக்கு தூக்கி போட்டு அங்கே போய் ஆடிட்டு கிடக்கு?
எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதையும் அங்கே போய் பண்ற?
எங்கன கொள்ள பண்ண உனக்கு என்ன?
அப்படிலாம் நீ வாட்டுக்கு உன் இஷ்டத்துக்குலாம் போய் பண்ணக்கூடாது.
ஏண்டி அது ஆறு விட்டு பட்டா என்ன வெறும் செருப்பா கிடக்கு.
அது என்ன ஓம்பிட்ட? அது எங்கள்கிட்ட பட்டாடி. ஏய், அது மாமான்ட்ல மச்சான்ட்டு.
அப்ப அங்கிட்டு அந்த அங்கன எந்த நடி ஓட்டடா செவத்துல மச்சான் பட்டு.
ஏய் மச்சான்ட்டு.
அப்ப சென்ட்ரல் ஊம்பட்டா வாடி.
ஏய், உன்னுடைய பட்டாவா?
என்ன சொன்னீங்க ப்ரோ?
உன்னுடைய பட்டாவா?
பெரியவங்க தமிழ் புலவர் மக அப்படி அழுத்திக்கிட்டு என்ன உன்னுடைய பட்டா என்னடி அழுத்துற?
ஏண்டி?
அடி நாலு ஒரு நல்ல தண்ணி, எங்க ஊர்ல நடுக்கணத்து உப்பு தண்ணி,
சரி, உப்பு தண்ணி,
இந்த ஒரு வைப்பு தண்ணி.
என்னது என்னது?
வாழ்த்து இப்ப புடுங்கிருச்சு.
அச்சச்சோ,
உனக்கு புடுங்குச்சா இல்லையா?
இல்லையே.
எப்படி புடுங்கும்?
ஏண்டி?
கப்ளிங்கோட 4 பேர் அலையிறாங்களே.
அச்சோ, ஏய்,
உனக்கு புடுங்கினாதான் பின்னாடி உங்க அப்பால இருந்து ஆத்தால இருந்து எல்லாம் வந்துடுறாங்க அடைக்க.
எனக்கு அண்ணங்க வந்திருக்காங்க, மாமா வந்திருக்காங்க, மச்சான் வீட்டுக்காரர் கூட வந்திருக்காரு, பின்னாடி வந்திருக்காரு.
எனக்கு புடுங்கினா யார் வரா?
ஏண்டி?
என் நம்பரை பார்த்தோன்னே பிளாக் பண்ணிடுறாங்க.
ஏன் நீ பிளாக்கா இருக்கனா பிளாக் பண்ணிடுறாங்க.
தீ பிடிச்ச கலர்ல இருந்தா எவன் வருவேன்? என்னைய பார்த்தோன்னா உனக்கு பொம்பளாசையும் விட்டு என்னத்த வெள்ளமண்டை எப்படி சிரிக்கிற? என்ன மதுபாலா மாதிரி சிரிக்கிற என்ன? அடி இந்த வாங்கு, அடி இந்த வாங்கு.
போட்டு ஏ ஏ ஏ ஏ ஏ.
ஆனா ஏத்தா ஒரு பொம்பளைக்கு பொம்பளை ஒற்றுமை இல்லாம இப்படி வகுத்தறிச்சல சிரிக்கிறீங்க?
ஏண்டி?
பொம்பளை எல்லாம் வகுத்தறிச்சல தாண்டி சிரிக்குதுங்க.
ஏ நல்லா அழகா உன்னை பார்த்து சிரிக்கிறா. அப்புறம் வயிற்றுச்சு.
போத்தாங்கிட்டு வகுத்தறிச்சல சிரிக்கிறாங்க.
என்னடி அப்படிலாம் இல்ல.
ஏன் தெரியுமா?
ஏன்?
ஒரு ஆம்பளை இடுப்பு அப்படி ஆட்டுறானே.
ஏய், ஆம்பளையா?
ஆமா,
இல்ல, வயசுன்ற இல்ல.
நான் ஆம்பளை சத்தியமா.
ஏய், எங்களோட தானே ட்ரெஸ்லாம் மாத்தினேன்.
உங்க அப்பத்தா விட்டு செவரொட்டி மேல சத்தியமா.
அப்பதாவே செத்து போச்சு. செவரட்டி இப்படி இருக்கும்?
அது அன்னைக்கு 250 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க.
அது ஆட்டு செவரட்டி இல்லடி.
சத்தியமா நான் ஆம்பளடி. ஒரு சில ஆம்பளை எரிச்சமே இல்லாம.
ஏய், ஆம்பளையா?
நானும் சரி போனா போகுது பொம்பளை வேஷம் போட்டுட்டான் அடக்கம் சொடப்பமா சேலையா கட்டி கும்மி அடிக்க வந்தா என்னடி ரொம்ப சவுடால் மாரி பேசிக்கிட்டு இருக்க என்ன?
நீ ஆம்பளை தானே, அப்புறம் எதுக்கு இங்கே வந்த? இதுக்குள்ள ஏன் உட்காந்த?
ஓசியில படம் பார்க்க யாருக்காச்சும் கொடுத்து வைக்குமா?
அதுக்காக வந்தியா?
ஆமா, கும்மி அடிக்கதே.
சரி, ஆம்பளை இங்கே எதுக்கு வந்த? தெரியாம கூப்பிட்டுட்டோம், ஓடி போயிரு.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, வேஷத்துக்கு தான் நான் பொம்பளை, ஒரிஜினல் ஆம்பளை.
என்ன? சரி, ஆ வந்துருச்சு.
1000 வந்தாலும் சரி, இந்த மேடையில என் புருஷன் மட்டும் டவுசர் இன்னைக்கு 16 கிழிஞ்சாலும் சரி,
ஏய், உனக்கு பாவாடை வாங்க வழி இல்லை, நீ டவுசரோட வந்திருக்க.
220 கிலோமீட்டர் போறோம்னு என் புருஷன் டவுசரை போட்டு வந்துட்டேன்.
அது என்ன இத்தனை போட்டிருக்க?
8 டவுசரு.
அது பரவாயில்ல.
எண்ணி பாக்குறியா?
8 டவுசர் போட்டி ஒரு பாவாடை வாங்க வழி இல்லை உனக்கு.
என் புருஷன் ஆவர்த்தமா போட்டிருக்கேங்க, நீ உன் புருஷன் டவுசர் காமி.
ஏய், யாரை காட்ட சொல்ற?
உன் புருஷன் டவுசரே 1000 கண் பானை மாதிரி ஓட்ட ஓட்டையா இருக்கு.
அவர்லாம் சின்ன டவுசர் போயிட்டாரு.
ஆமா, ஒண்ணு தெரிஞ்சுக்க, எந்த ஒரு விஷயத்திலுமே ஆண் இல்லாமல் பெண் இல்லைன்னு இருக்காங்க.
என்ன? சரி, பெண் இல்லாமலா?
ஆண் இல்லாமல் பெண் இல்லைன்னு இருக்காங்க.
ஏய், பெண் இல்லாம எவனுமே இல்லை.
ஆண் இல்லாம என்ன பண்ணி போடுவ?
என்ன பண்ணணும்?
சிவன் இல்லாம சக்தி இல்லை.
சக்தி இல்லாம யாருமே இல்லை.
இந்த சக்தி தானே?
ஏய், உன்னையவா சொன்னேன், நான் இறைவனை சொன்னேன்.
இறைவனை சொன்னியா?
யா.
நானும் இறைவனை தான் வச்சிருக்கேன்.
ஏய் சொல்லு.
ஒண்ணு தெரிஞ்சுக்க. ஏன் தெரியுமா ஆம்பளையால மிஞ்ச முடியாதுன்ற?
ஏன் முடியாது?
பொம்பளையால என்ன பண்ணி போடுவ?
ஏய், என்னடி பண்ணனா?
மிஞ்சி மிஞ்சி போனா பொம்பளையால என்ன பண்ணுவ?
ஏய், என்ன பண்ற? காலையில இருந்து எவ்வளவு வேலை தெரியுமா உனக்கு? என்ன தெரியும்?
என்ன பண்ணுவ?
ஒரு நாள் பார்த்து பாரு.
என்ன பண்ணுவ சொல்லு?
போய் குப்பரைப்படுத்தி தூங்குற உனக்கு தெரியுமா? எங்களுக்கு தெரியுமா?
நான் சொல்றதை கேளு. இவ்வளவு பேசுறீல்ல, மிஞ்சி மிஞ்சி போனா பொம்பளையில என்ன பண்ணுவ?
என்ன பண்றான்?
பியூட்டி பார்லர் போவோம், 4 ஐப்ரோ எடுப்போம், 2 லிப்டிக்கை போடுவோம், 2 மஸ்காரா போடுவோம், தலையை டிஷனா பண்ணிக்கிட்டு இழுச்சுக்கிட்டு கீழ்ச்சி செருப்பை போட்டுக்கிட்டு சிமெண்ட் போட்டு தூக்கி நடப்ப.
ஆமா, சோறு திங்க மண்ணை தானே திங்கிற.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, என் ஆம்பளை இல்லாம எந்த ஒரு இடத்துலயுமே உண்மையை சாதிக்க முடியாது.
ஆ.
பொம்பளை
ஏ, அதெல்லாம் செஞ்சுக்கலாம். என்ன வேணும் உனக்கு? என்ன பண்ணணும்?
உன் பொம்பளையாலே அதிகமா இருக்கு. உன் பொம்பளையால மட்டும் கை தட்ட சொல்லி இந்த மேடம் நீயா நானா பாத்துக்குவோம்.
ஆமா, சரி, தட்டிட்டா ஓடி போயிடுறியா?
தட்ட சொல்றி பாப்பா முடிவை.
பெண்கள் மட்டும் கை தட்டுங்க.
ம் ம்
தட்டிருங்க, வேற வழி இல்லை.
சாணி தொளிச்சிட்டீங்களா?
ஏன் நீ போலம் போடுறியா?
சாமி ஊர்வலம் வரும், கோலம் போட்டுருங்க போய்.
ஏய், நாங்கள் போட்டுக்கிறோம் சொல்லு.
ஏன் அங்காளி பங்காளி மாமா மச்சின எல்லாம் சோறா கிளம்பிடுங்க பாப்பா.
எங்கிட்டு கிடக்கிற நாலு சில்லு வந்துதான்
தலைக்கு ஒரு குளிப்புதேன்.
அந்த வாரம் ஆளு.
இன் லைட்டா ஊது, என்ன பிராண்ட சொல்றேன். ஊது மணியா, நீ எக்ஸ்பிரஸ் தானே அடிச்ச. அப்படிதான் சொல்லி நீ என்ன ரொம்ப கொணட்டுற? நான் பொம்பளை ஆம்பளை.
சரி சொல்றியே,
அவர் சைஸ் என்னை பொம்பளை நினைச்சு வந்து அப்படியே கொணட்டுறாப்புல. நான் ஆம்பளைன்னு முடிய தெரியல. இந்த உரிச்சு எடுத்துட்டு போந்த வேணுமா? ஐயோ போ இந்த பாடியே ப்ரோ,
கொண்டுட்டு போங்கப்பா.
இந்த வாங்க போ. ஆ ஆ போங்க. ஆ அத்தம்மா வேலை அவ ஏன் பொட்டாடிதேன் வாடகைக்கு விட ஒரு நாளைக்கு போப்பாங்க.
என்ன பாடகை விடுறியா?
ஓம் சக்தி வேற பொம்பளை நினைச்சிட்டேன்.
என்ன பேசுறாங்க? ஏய், என்ன விற்கிற? உனக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்?
பத்தி அந்த கைதட்டுற பொருள் எங்க ஆம்பளையால தானே செய்ச்சான்.
சரி, என்ன சொல்ல வர்ற?
இந்த ஆம்பளை இல்லாம நீ என்னடி சாச்சு போடுவ?
என்ன செய்யணும்?
ஆம்பளையால மைக் செட்டு போடுவான்.
ஏய், நாங்களும் போட எல்லாம் எந்திரிங்க, வீட்டுக்கு போங்க. நீங்களும் வீட்டு, நான் பார்த்துக்கிறேன், பத்திரமா வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு ஏன்
எஸ்கே மட்டும் எந்திரிக்க சொல்லாத, எப்படா எந்திரிப்ப அப்படி இருக்கேன்.
எல்லாம் வீட்டுக்கு போங்கப்பா. நான் போட்டுக்கிறேன்.
நீ போட்டுருவேன்,
என்னடி அதை மாட்டி சொருவி வச்சு விட்டுருவேன். நான் கொளுத்தி விட்டுருவேன்.
அவ்வளோதானா?
சரி, மாட்டி விட்டுருவேன்.
வச்சு விட்டு மாட்டி விட்டுருவேன், மைக் செட்டு போடுவேன்.
மாட்டி விட்டுருவேன், போடுவேன்.
ஆம்பளையால கொத்தனார் வேலை பார்ப்பான்.
ஏய், நான் அவனை கூட்டி போய் சித்தாள் வேலையே பார்த்துருவேன்.
ஆம்பளை லாரி ஓட்டுவோம், கூலிப்பு போடுவான்.
நான் பஸ்ஸே ஓட்டுவேன். போடுவோம், மறைச்சு மறைச்சு போட்டுக்க வேண்டியது.
ஐயோ இவ்வளவு பேசுறீல, ஒன்னே ஒண்ணு பண்ண முடியாது.
ம் ம் என்னடி முடியாது?
ஆம்பளை இல்லாம பிள்ளை பார்க்க முடியாது.
அதெல்லாம் நீ நினச்சிக்கிட்டு தெரிய வேண்டியது.
ஏன்?
வாங்கண்ணே அண்ணே,
ஆ
புருஷனை அண்ணே.
சரி வா.
ஏ, ஏன் முடியாது?
ஏன் என்ன பண்ணுவ?
ஏன் முடியாது? அதெல்லாம் முடிஞ்சிருச்சுடி.
எப்படி
அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்படிலாம் வந்துருச்சு.
எப்படியா?
இப்போ ஆண்களே இல்லைன்னு வச்சுக்க.
ஆ ஆ ஆ
ஆண்கள் இல்லை, இல்லாத இடத்துல ஊசி போட்டு டெஸ்ட் டியூப் மூலியமா பெற்றுக்கலாம்.
அதான் நீங்க கை தட்டினீங்க, உங்க காலை தொட்டு கும்பிடுறேன்.
இல்லைன்னா அப்புறம் என்னடி பண்றது?
நீ ஒரு மைக் எடுவே தம்பி, கிடுமுட்டி இரு, அவன் செத்த அன்னைக்கு இன்னைக்கு தான் வலியக்க துணியை வச்சேன் அவனுக்கு.
அவன் பேச தெரியாது. பே
இங்கே வா,
அது முளைக்கட்டின்னு இருக்கிற அது.
இன்னைக்கு செத்த அவன், இன்னைக்கு பாரு அவனை.
சொல்லு.
என்னடா என்னடி?
ஏய் நீ ஆம்பளை தானே?
அம்மா அப்புறம் இல்லையா? பார்க்கையில எப்படி தெரியுது?
இல்லை இல்லை, நீ கச்சேரி முடிஞ்சவொடனே அந்த வண்டியில் போகாத, இந்த குட்டியானே போகாத.
ஆ, எந்த வண்டியில்? நான் காரில் வந்திருக்கேன், அப்படியே ஓடிடுறேன்.
சரி காரில் வராத, ஏன் காரில் வா, அதே அங்கே கிடைக்க, நான் வாடகைக்கு எடுத்த அந்த காரில் வா.
ஆ, ஏன்? சரி.
அந்த பேக்கரி இருக்குல்ல, இந்த பேக்கரி எப்பயும் போயிட்டு வந்து டீ சாப்பிடுவோம்ல, கட்டியா பேக்கரியில் போய் டீ சாப்பிடுவோம்.
ஆமாம், நைட்டு 1 மணி 2 மணிக்கு இங்கே தானே இருப்போம். ஆமாம்
சாப்பிட்டுட்டு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா பெரிய புங்க மரம் ஒன்று இருக்கா, அதில் போய் தூக்குப்படுத்துங்கிற மொட்டு முண்டை நிலா.
ஆமாம் இருக்கு.
ஏய் சும்மா நின்றுக்கிட்டு இருந்த அவரை
என்ன மயத்துக்கு நான் உங்கன்னு?
அவ ஊசி ஓட்டு பிள்ளை பாப்போம்னு நீ பகுமானமா கையா,
பிடிச்சி அவர்னால முடியாது, ஊசி போட்டு பெத்துக்கிறோம். உனக்கு என்ன
ஆமாம், இந்தாரா இதுவே ஊசி தாண்டா.
அதான்டா இன்னும் மொட்டை அலையிற. ஒத்துக்கிறேன் சமூகம், என்னதே நீ கைத்தட்டினாலும் உன்னை விட்டு கொடுத்துட மாட்டேன்.
ஒரிஜினல்ரா?
ஆமா,
ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலுமே ஆம்பளையால விட்டு கொடுத்துட மாட்டேன்.
விட்டு கொடுக்க கூடாதுல்ல.
ஊசி போட்டு பிள்ளை பாப்பைய ரொம்ப பெருமையா இருக்கு.
பெருமையா இருக்கு.
அங்க தாண்டி இருக்கு ஒரே ஒரு சிக்கல்.
என்ன சிக்கல்?
இப்ப சண்முகத்துக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு.
ஐயோ
பிறந்திருக்கா?
அங்கே இருக்கு.
ஊர் ஊருக்கு பிறந்திருக்கு. நீ சொல்லு.
திருமயமாக தெரிகிறதே.
பிறந்திருக்கு. இங்க வா. ஏய் கூட்டத்துல நழுவுறேன்.
டேய், அந்த ஊர் எங்க இருக்குன்னே எனக்கு தெரியாது.
உனக்கு நடிப்ப முண்டை, உனக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு,
களவாணி பயலே.
சரி,
உங்க ஊசிக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு.
ஏ நல்ல ஊசிப்பா.
Test baby.
ஆமா
ரெண்டு பேத்துக்கு பிறந்த பிள்ளை நம்ம திருவப்பூர் மாரியம்மன் கோயிலுக்கு சாமி கும்பிட போகுது.
ஆமா போகணும்ல.
ஏன்
முத போய் சண்முகத்துக்கு பிறந்த பிள்ளை போய் பூசாரிட்டு அர்ச்சனை தட்டை நீட்டுது.
சரி
அங்க இருக்க பூசாரி எப்படி தெரியுமா அர்ச்சனை பண்ணுவாரு? ஓம் சுக்லாம் பிரதனமன ஓம் சதுர்புஷ நமக ஓம் விக்னேஸ்வராய நமக ஓம் மங்களம் கிரீம் ஸ்வாஹ. உங்க பிள்ளை பேர் என்னப்பா?
VK Sakthivel
என் பேரையா வச்சிருக்க?
சக்தி. சரி விடு விடு. சக்திவேல், சக்திவேலாய நமக. சக்திவேல் தோப்பனா அப்படி சொல்லுங்க.
சண்முகம்.
சண்முகம், சண்முகமாய நமக. சண்முகத்துக்கு பிறந்த பிள்ளை நமக சண்முகம் சுவாஹ.
சண்முகம் சாஹ.
அருமையா ஓதிடுவாரு.
அப்படி ஓதி முடிச்சிருவாரு.
சரி,
சரி.
ரெண்டாவது உங்க கோணூசிக்கு பிறந்த பிள்ளை போ.
ஏய் என்ன கோணூசி ஊசிங்கிற?
அது ஊசி
ஊசி
டிஸ்பேபி.
டிஸ்பேபியா. அவன் பாரு மொட்டை நாக்க டிஸ்பேபியா.
இவன் வேற.
எதுல குத்தினாலும் வலிக்க தானடா செய்ய.
அப்புறம்
ஊசி அதுக்கு கொஞ்சம் எரிச்சலாதே ஓதுவாரு. அதுக்கு எப்படி தெரியுமா ஓதுவாரு?
எப்படி?
ஓம் சுலாமரதமன ஓம் சதுர்புஷ நமக ஓம் விக்னேஸ்வராய நமக ஓம் அழகினிக்கு மகேந்திரனுக்கு போயிருக்கா சுவாஹ. உங்க பிள்ளை பேர் என்ன?
அஸ்வின்.
அஸ்வின். அஸ்வினாய நமக. அஸ்வின் தோப்பனா பேர் சொல்லுங்க. தோப்பனா பேர் தாங்க ஊசி.
ஊசி
ஓ ஊசியாய நமக. ஊசிக்கு பிறந்த பிள்ளை நமக ஊசி சுவாக.
சாக.
அங்க எறும்பு ஒரு தண்டவளை வண்டவளையத்துல ஊசி போட்டு பிள்ளை பப்பைய இன்சில் என்ன வேப்ப மரம் தூர்னா வப்ப அவன் பேரை வைக்கிறியா?
ஏறுனா ஏறிட்டு போகுது. ஆ இவர் பேரை வைப்பேன்.
பழனியப்பன் பேரை வை.
அவன் தம்பி.
அவன் இந்த ஆறுபடை வீடுல அலையிறான். ஆமா, எந்த ஒரு விஷயத்திலுமே என்னட்டு நீ ஜெயிச்சிட முடியாது.
ஆ என்ன ஒண்ணுண்ணா?
என்ன பண்ணி போடுவ? ஆடி பாப்போமா, பாடி பாப்போமா, பேசி பாப்போமா?
ஆடு பாடு பேசு.
என்ன பேசுவான்?
இவ்வளவு நேரம் கூட அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
பழமொழி பேசுடி. உன் பொம்பளையாளுக்கு சப்போர்ட் பண்ணி நீ பேசு, என் ஆம்பளையால சப்போர்ட் பண்ணி நான் பேசுறேன்.
எதுக்கு பேசணும்? சரி சரி
இந்த மேடையில நீ ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்க, மதுரை இருந்து இந்த டவுசரோட 4 நாளைக்கு நடந்து வரேன்.
சரி, நானே உறிஞ்சு நீ விரட்டிடுறேன் வா.
ஒருவேளை நான் ஜெயிச்சு நீ தோத்துட்டீன்னு வச்சுக்க, நீ நடந்து கிளம்பு.
தோத்துட்டேனா?
சரி விடு.
பேசு, முடிஞ்சா பேசி பாரு.
விளக்கமாதுக்கு பேர் பட்டு குஞ்சமா.
பழமொழி தானா?
ம் ம் ஆமாம்மா.
இப்ப பேசுறேன் பாரு நம்ம பழமொழிய. Once more please.
விளக்கமாதுக்கு பேர் பட்டு குஞ்சம்.
மானங்கிட்ட முண்டைக்கு வான வெடிக்க போட்டாங்கன்னா இந்த தண்டியில திடீர் திடீர் திடீர்னு பேசு.
நாய்கிட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கேட்டுச்சான்.
புருஷன் கிடைக்க சக்காலத்தி முக போஸ்ட் மரத்துல ஏறி பார்த்தாலும் கள்ள புருஷன் வரானாண்டு.
நீ பாரு,
பழமொழி தான் பேசு.
கடுப்புக்கு பிள்ளை பத்தி அடுப்புன்னு பேர் வச்சாலும்.
அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை பத்தினாண்டு ஏத்த வீட்டுக்காரி கொலவிக்கல் எடுத்துக்கிட்டு இவங்க இவங்க இவங்கன்னு குத்துறாளாம். பேசு.
தண்ணிக்குள்ள கிடக்குமா கோர, அதுக்குள்ள கிடக்குமா இத்தே தண்டி சார.
அந்த கடையில விற்கிது சாம்பு, நீ சும்மா இருந்தா பேடுக்காரனை புடிச்சுக்கிட்டு ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யார்
ஏய் சட்டங்களை பத்தியா எல்லாத்தையும் என்ன பேசணுமா என்னம்மா?
பேசு. ஆமா,
இத்தால கள்ளி விறகடிக்க போனாலும் கத்தாழ முழு கொத்தோட வந்துருச்சான்.
இட்லி மாவுக்கு வள்ளியாத தோசை மாவை இழுத்துக்கிட்டு ஊத்துனாலாம்.
ஏ அரைஞ்சிட்டு விட்டுருவேன்.
பேசு பழமொழிதே.
என்ன என்ன நீ பேசுற பழமொழி?
தோத்து போயிட்டு தானே நான் பேசுறேன் பழமொழி.
திண்ணையில கிடந்தவனுக்கு திட்டு நினைச்சான் கல்யாண யோகம்.
ஊராள் ராசமாளுக்கு பேலிடம் இல்லாம மண்டையில வந்து பெண்டாலாம்.
எதுக்கு? என்ன என்ன பேசுற நீ?
பேசு. நான் பேசுற பழமொழி நல்லா இருந்தா கை தட்டலாம்.
எது நல்லா இருக்கும்? பழமொழி பேசுறியா?
அவளுகளுக்கெல்லாம் வாயில புண்ணும்.
அது பே அது பே உனக்கு தான் இன்னைக்கு சாதகம்.
ரெண்டும் போயதானா, ரெண்டும் ஊமை பிள்ளை தானா, ஊமை பிள்ளை தானாண்டே.
எல்லாத்துக்கும் எல்லாம் பே பே. என்னது ஊமை பிள்ளை?
அதனால இப்படியெல்லாம் போட்ட சுறுசுறுப்பா இருக்காது.
வேற எப்படி அடிச்சிட்டு போ.
நான் வந்தது கும்மி அடிக்க. என்னதான் கும்மி அடிக்க வந்தாலும்.
சரி.